ஏன் மாப்பிள்ள, இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த ஆளு இங்கே போயிடுவான், இவன் இங்கே வந்துடுவான் பெரிய இடத்துக்கு.
இந்த ஆளு இங்க வந்துடும்.
அதுக்கப்புறம் இவன் மையன் இங்கே இருப்பான், இவன் இங்கே போயிடுவான், இவர் இங்கே வந்துடுவார்.
நீங்க இவர் இங்க வந்துருவாரு. இவங்க யாரும் இங்க போக முடியாது.
இந்த கீழே கிடக்கிற யாருமே இந்த பாதி காலாண்டுக்கு மேலே போக முடியாதுல்ல. இதுதான் திமுக.
திமுகவில் வாரிசுகள் அரசியல் செய்வதை அன்றே நபர் ஒருவர் காலண்டர் வைத்து கூறியது தற்போது இளைஞர் அணி மாநாட்டிற்கு அமைச்சர் உதயநிதியின் மகன் இன்பநிதி வருகை தந்ததையொட்டி வைரலாகி வருகிறது. தொடர்ந்து திமுகவில் மூத்த அமைச்சர்களும் சரி, மற்ற அமைச்சர்களும் சரி திமுகவின் தலைவராக முடியாது என்றும் அவர்கள் வாரிசுகளுக்குத்தான் பதவி கொடுப்பார்கள் என்று குற்றச்சாட்டும் எழுந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உதயநிதி அரசியலுக்கு வரமாட்டார் என்று பல இன்டர்வியூகளிலும் சரி, செய்தியாளர் சந்திப்புகளிலும் சரி கூறியிருந்தார். ஆனால் உதயநிதி ஒரு எம்எல்ஏவாக இருந்து அமைச்சராக மாறி இனி துணை முதல்வராக போகின்றார் என்றும் ஒரு பேச்சு உலாவி வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டில் அமைச்சர் உதயநிதியின் மகன் இன்பநிதி திமுக கொடியுடன் ஆடையணிந்து வந்தது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதற்கு நெட்டிசன்கள் இனி அடுத்து இவரும் அரசியலுக்கு வரப்போகிறார் போல என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து திமுகவில் வாரிசு அரசியல் நடைபெறுகின்றது என்று திமுக அமைச்சர்களே அவ்வப்போது கூறி வருகின்றனர். ஆனால் திமுக அமைச்சர்கள் மொத்த ஸ்டாலின் குடும்பத்திற்கும் கொத்தடிமைகள் போலவே வேலை செய்து வருகின்றனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். இதற்கு முன்னரும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூறுகையில் திமுகவில் திறமைக்கெல்லாம் மதிப்பு கிடையாது எனவும் வாரிசு அரசியல் என்ற பெயரில் அனுபவமில்லாதவர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கிறார்கள் என்றும் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.